என்ன பண்ற உள்ள? ம் உள்ள என்னடா பண்ற? ஞாவா என்னாச்சு, ஏந்திச்சு வர முடியலையா? ஆ ஏய் என்ன பண்ற? வா வா, வர்ற மாதிரி இல்லையா ஐடியா?
ஏமா ஏமா ஏமா
வர முடியாம படுத்துட்டு இருக்கான்டா.
ஆட முடியாம
புடிச்சிருக்கா உள்ள? ஆ ஐயோ என்ன பண்ணிட்டு இருக்க? எழுப்ப மாட்டியா நான் தூங்கிட்டேனா?
தூங்குற தூங்கு. என்ன இப்ப எங்க போக போற? பதினோரு மணிக்கு.
உன்னை கேட்கல, குறும்பிட்ட கேட்டுட்டு இருக்கேன். ஐயா ஜாலியா இருக்கா? ஆ கூடைக்குள்ள ஜாலியா இருக்கா? இல்லை ஏந்திரிக்க முடியலையா? என்னடா விஷயம்? விட்றா விட்றா. என்ன பாப்பா? ஐயோ கண்ணடிக்குதுடா. ஜாலியா இருக்கா? ஐயோ ஆமாமா, அழுத்தி அழுத்தி கண்ணடிக்குது. சாப்பிட்டியா? எல்லாத்துக்கும் கண்ணடிச்சா என்ன அர்த்தம்? என்ன சாப்பிட்ட? ம் என்ன சாப்பிட்ட? பிரியாணியா சாப்பிட்ட? ஒய் ஐயோ என்னம்மா சாப்பிட்ட? பிரியாணி சாப்பிட்டியா? ஐயோ எல்லாத்துக்கும் கண்ணடிச்சா என்னடா அர்த்தம்? உள்ள ஒருத்தன் பேண்ட் மூடி வச்சிருக்கான் பாரு டாய்லெட் உள்ள. ஏய் இந்தடா லூசு பயல, என்ன பண்ற? முஷ்டிய காலக்கடமைய. தண்ணி யார் ஊத்துவா? கப்படிக்குது. ஏய் கப்படிச்சு பயல, தண்ணி யார் ஊத்துவா? ம் தண்ணி யாரா ஊத்துவா? ஐயோ ம் ஏய் அழுக்கு துணி கூடைக்குள்ள ஏறி படுத்துக்கிட்டு இங்க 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 இங்க. ஏய் ஏய் மேலே ஏறிட்டோண்டா. ஜாலியா இருக்கு போல இருக்கு. எப்படிப்பா படுப்ப? படுக்க இடம் விட மாட்டான் பாரு, படுத்துக்கிட்டான் பாரு அவனே. அடிக்கிறான். ஏய் வராத போடா, வராத போடா, நான் மட்டும் தான் படுப்பேன். அடிச்சு விரட்டுறானா? நீ மேலே ஏறி ஃப்ரிட்ஜில் படுத்துக்கோ. சரி சாரி, வாஷிங் மிஷின் மேலே படுத்துக்க போ போ. அதனால நாங்கள் இங்கே தான் படுப்போம், எங்களுக்கு இங்கே தான் இடம் வேணும். ஐய அழுக்கு பசங்களா டேய், பூனைனா சுத்தமாக இருக்கும்னு சொல்லுவாங்கடா, அழுக்கு கூடையில் போய் படுத்துக்கிறீங்களாடா? வாழை போட்டு கடி கடி கடி. ஐயோ ம் நல்ல வேலை பயந்துட்டேன், ஒம்பது ஆயிடுச்சு வந்துட்டு.